ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் முட்டை தாந்திரிக இடுவசியம். சரிங்களா? பதிவை வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெளிவாக நல்லா புரியும். சரிங்களா? இந்த முறை பார்த்திங்கன்னா பழங்காலத்து பழைய தாந்திரிக முறை. இப்போ இந்த பதிவு ஏன் போட்டிருக்கேன்னா, நேற்று நம்ம வந்து ஒரு வசிய இடுமருந்தை பற்றி பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவை பார்த்துட்டு நம்மள்கிட்ட ஒரு சில பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஐயா இந்த முறையே வந்து நாங்கள் வந்து பவராக எளிமையாக நாங்களே செஞ்சுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பதிவு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியும் மற்றவங்க அதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்காண்டி தான் இந்த பதிவு முறையை நான் போட்டிருக்கிறேன். இந்த வசிய இடுமுறை பார்த்திங்கன்னா, யார் யாருக்கு வசியம் பண்ணணுமோ அவங்க வசியம் மட்டும் இல்லை, நமக்கு மோகனம் மட்டும் இல்லாமல் மதியமயக்கும் ஆடும். சரிங்களா? இந்த முறை பண்ணுறது வேணும்னா எளிமையாக இருக்கலாம், ஆனால் அவங்க நம்ம முழு கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். அதாவது அவங்கள நம்ம முழு கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த முறை பண்ணி இருக்கும்போது அவங்க மேலே வேறு யாராவது, சரிங்களா, ஏதாவது ஒரு வசியம் பண்ணுறாங்க, எந்த வசியமான பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே அது வேலை செய்யாது. சரிங்களா? நம்ம கொடுத்துருக்கும்போது இடும்பை நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துருக்கும்போது அவங்களுக்கு யாராவது வசியம் பண்ணாலும் அதுவும் வேலை செய்யாது. சரிங்களா? இந்த பூஜை முறையை பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவரும் பயன்படுத்தலாம். சரிங்களா? சரி, இந்த பூஜை முறையை எப்படி பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு ஆரம்பிக்க வேண்டிய உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவு. நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் தரையில் மஞ்சள் நீர் கொண்டு சுத்தம் பண்ணுங்க. சரிங்களா? சுத்தம் பண்ணிவிட்டு நீதி பூணு ஏற்றுங்க, வாசனை நிறைந்த சாம்பிராணி ஏற்றுங்க. பெரிய ஒரு புது தாம்பூலத்தட்டில் சுத்தமான வாசனை நிறைந்த குங்குமத்தை பரப்பி அந்த குங்குமத்தில் நான் கொடுக்குற எந்திரத்தை உங்கள் மோதிர விரலால் வரைங்க. சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை. சரிங்களா? நாட்டுக்கோழி முட்டை தான் வந்து பயன்படுத்தணும். சரிங்களா? மற்றபடி பிராய்லரு மற்ற எந்த ஒரு முட்டையும் பயன்படுத்தக்கூடாது. முட்டையை வந்து மஞ்சள் கொண்டு சுத்தம் பண்ணிக்கிங்க. அதோட முக்கியமான விஷயம், இந்த முட்டை பார்த்திங்கன்னா அடை வச்ச முதல் முட்டையாக தான் இருக்கணும். அதாவது கோழி வந்து அடையில் வச்சு போட்ட முதல் முட்டையாக தான் கண்டிப்பாக இருக்கணும். முட்டையில் வந்து கருப்பு நிற, சரிங்களா, பேனாவை கொண்டு மார்க்கரை கொண்டு முதல்ல நம்ம பேர் எழுதுங்க. அதற்கு கீழே வந்து வசிய வசிய அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு நம்ம யாரை வசியம் பண்ணுறோமோ அவங்களுடைய பேர் எழுதுங்க. இப்போ பேர் எழுதி முடிச்சிட்டிங்களா? அந்த பேரை சுற்றி ஒரு வட்டம் போடுங்க. சரிங்களா? நம்ம எழுதின பேரை சுற்றி கருப்பு நிற மார்க்கரை கொண்டு ஒரு வட்டம் வரைங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, தாம்பூலத்தட்டில், சரிங்களா, இருக்கிற நம்ம குங்குமத்தில் வரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா எந்திரம், அந்த எந்திரத்துக்கு நடுவில், அதாவது அந்த வட்டத்துக்கு நடுவில் நடுப்பகுதியில் இந்த முட்டையை வந்து வைங்க. வச்சுட்டு சுற்றிலும் வாசனை மலர்கள், சரிங்களா, அது மல்லி முல்லை எது வேணால் இருக்கலாம், சரிங்களா, வைங்க. வச்சுட்டு வாசனையில் அந்த திரவியங்களை வந்து அந்த எந்திரத்துக்கு வந்து கொடுங்க. இப்போ இனிப்பு தின்பண்டங்கள் ஏதாவது வச்சு வைங்க. நான் கொடுக்குற மோகினி மந்திரத்தை முட்டையை பார்த்தவாறு பொறுமையாக ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் 3 நாளைக்கு கொடுங்க, சரிங்களா. நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூஜை ஆரம்பிக்க வேண்டிய நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவு முதல் நாள், சரிங்களா. மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணி உரு கொடுக்க ஆரம்பிக்கணும், சரிங்களா. மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை, சரிங்களா. அப்போ வந்து இரவில் கொடுக்கணும் உரு, சரிங்களா. இப்போ நல்லா புரியும்னு நினைக்கிறேன். முதல் நாள் இரவு அமாவாசை, ரெண்டாம் நாள் பகல் பிரம்ம முகூர்த்தம், மூன்றாம் நாள் வளர்பிறை இரவு, சரிங்களா. சரிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மூன்றாம் நாள் வந்து நம்ம வந்து உரு கொடுக்கறதுக்கு முன்னாடி, சரிங்களா, அந்த முட்டை மேலே கவனமாக ஒரு சின்ன ஒரு ஓட்டையை போட்டு அந்த ஓட்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு பூஜை செய்கிறது, இப்போ நம்ம வந்து பூஜை செய்கிறது வந்து ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்களோட வலது கை கட்டை விரல், சரிங்களா, 3 சொட்டு ரத்தத்தை வந்து அந்த முட்டை உள்ள விடுங்க. பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இடது கை கட்டை விரல் வந்து 3 சொட்டு ரத்தத்தை வந்து அந்த முட்டை உள்ள விடுங்க. அப்புறம், சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் முறையாக வந்து 1008 உரு வந்து உரு கொடுங்க. அவ்வளவுதான், முட்டை முழுமையாக உரு ஏறிடும். இந்த முட்டை யார் நமக்கு வசியம் ஆகணுமோ, சரிங்களா, பூஜை பண்ணாங்களோ அவங்க யார் நமக்கு வசியம் ஆகணுமோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் சமையல் மூலமாக சமைச்சு சாப்பிட கொடுத்துருங்க, சரிங்களா. அது குழம்பு, பொரியல், வேக வச்ச முட்டை எப்படி வேணால் இருக்கலாம், சரிங்களா, உங்கள் விருப்பம். அவ்வளவுதான். ஒரு முறை இதை நீங்கள் இப்படி கொடுத்துட்டிங்கன்னா போதும். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. இது நம்ம கொடுக்குறது மூலிமா இது வந்து ஒரு வசிய இடுமருந்துக்கு சமம், சரிங்களா. நீங்கள் பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டைங்கிறது வந்து ஒரு உண்மையான உயிர், சரிங்களா. அதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மோகினி உரு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உயிரணுக்கள் சம்மந்தப்பட்ட ரத்தம், சரிங்களா, அதுவும் கொடுத்துருக்குறோம். அதாவது கரு இல்லாமல் உரு இல்லை, உரு இல்லாமல் கரு இல்லை, சரிங்களா. இந்த முறை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக, சரிங்களா, கை மேல் பலன் உடனே கிடைக்கும், முழு வீரியத்தோடு வேலை செய்யும், சரிங்களா. இந்த பூஜை முறையை பார்த்திங்கன்னா ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பூஜை முறையில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த முறை ஏற்கனவே சொன்ன போல தான் வசியம் மட்டும் இல்லை, வசியம், மோகனம், மதிய மயக்கின்னு எல்லாமே ஆடும், சரிங்களா. சம்மந்தப்பட்டவங்க நமக்கு கட்டுப்பாட்டில் வசியமாகுவாங்க. இது முழுக்க முழுக்க பழைய முறை, சரிங்களா. பழைய முறை கைமேல், சரிங்களா, கைமேல் பலன் உண்மையாக கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். ஏற்கனவே சொன்னது போல தான் இந்த முறையை நம்ம ஒரு முறை பயன்படுத்திட்டோம்னா அப்புறம் அவங்க மேலே யார் வசியம் பண்ணாலும் அந்த வசியம் வேலை செய்யாது, சரிங்களா. நம்மளோடது மட்டும்தான் வேலை செய்யும்.
இதற்கு சரியான வசிய இடுமருந்து முறிவு பொடியை கொடுத்தால் மட்டுமே சரியாகும். அதனால் இதை யாரும் தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். நியாயமான உண்மையான நல்ல விஷயத்திற்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா, தவறான வழிக்கு பயன்படுத்தும் போது அதிகப்படியான கர்மாக்கள் வந்து சேரும். இந்த பதிவு சம்பந்தமாக சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.